திண்டுக்கல்லில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் தமிழக அரசின் உயர் கல்வித்துறை மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்தின் வழிகாட்டுதலின்படி கல்லூரி கலைத் திருவிழா 2025 என்ற தலைப்பில் மாணாக்கர்களின் பல்வேறு கலைத்திறன்களை வெளிப்படுத்தும் விதமான கலைத் திருவிழா கடந்த 6 நாட்களாக நடைபெற்றது. திண்டுக்கல்லில் இருந்து பழனி செல்லும் சாலையில் அமைந்துள்ள அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி வளாகத்தில் கலை வழியாக கல்வியை வளர்ப்போம் என்ற கோட்பாட்டை மையமாக கொண்டு நடைபெற்ற இவ்விழாவில் மாணவ மாணவிகள் தங்களின் தனித்திறமைகளையும் சிந்தனைகளையும் பல்வேறு கலைகளின் மூலம் வெளிப்படுத்தினர். கடந்த அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி தொடங்கிய இந்த கல்லூரி கலை திருவிழா நவம்பர் 5ஆம் தேதி நிறைவடைந்தது. நிறைவு விழாவில் அறிவியல் மற்றும் மனிதவியல் பிரிவு கணிதத்துறை உதவி பேராசிரியர் உமா வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எஸ் சுதா தலைமை உரையாற்றினார். அவரது தலைமை உரையில் கலை மனதை மென்மையாக்குவதோடு கல்வியையும் மனித நேயத்தையும் ஒன்றிணைக்கும் தெய்வீக சக்தி என்று கூறினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பிஎம்டி கல்லூரியின் மூத்த உதவி பேராசிரியர் டாக்டர் எஸ் ஜெயக்குமார் பங்கேற்று இன்றைய சூழலில் மாணவர்களின் தனித்திறமைகளை வளர்க்கும் முயற்சிகளை விரிவாக எடுத்துரைத்தார். இம்மாணவர்களின் முயற்சிகள் கல்லூரியின் பெருமையை காட்டுவதாக பாராட்டினார். மாணாக்கர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டன. கலை வழியாக கல்வியை வளர்ப்போம் என்ற உயர்ந்த நோக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்தது இந்த கல்லூரி கலைத் திருவிழா 2025. விழாவின் நிறைவாக மின் மற்றும் மின்னணு பொறியியல் துறை தலைவர் டாக்டர் எம் செந்தில்குமார் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகளும் பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர்.